நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
Arasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள் வாசிப்பது விஷ்ணுபிரியா. கொளத்தூர் தொகுதி மூன்றாவது சர்க்கிள் காங்கிரஸ் கமிட்டி சார்பாக முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் EVKS இளங்கோவன் அவர்களுக்கு மலர் அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இது குறித்த செய்திகளை விரிவாக பார்க்கலாம். வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஜே டெல்லிபாபு அவர்களின் ஆலோசனைப்படி இயங்கும் கொளத்தூர் தொகுதி மூன்றாவது சர்க்கிள் காங்கிரஸ் கமிட்டி சார்பாக முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் EVKS இளங்கோவன் அவர்களுக்கு மலர் அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சர்க்கிள் தலைவர்கள் ஆ. ஆனந்தராம், அகரம் ப. கோபி, டி. கோபிநாதன், மீர்பஞ்சு அலி, சூரியபாபு, ஜான்சன் சதீஷ்குமார், ரா. நேதாஜி, தேவிசங்கர், ஏ. முகமது இம்ரான், அப்துல் அலீம், சுதாகர், வெங்கையா, சாவித்ரி வேலு, விஜயகுமார், ஏகாம்பரம், ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தமிழக காங்கிரசின் மூத்த தலைவரும் ஆரம்ப காலகட்டத்திலே அவருக்கு அரசியல் துவங்கியது அண்ணன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருடைய பாசறையிலிருந்து அவர் வளர்ந்தவர். அவருடனே கடைசி வரை பயணித்து அவருடைய இறுதி நாட்களில் அண்ணன் சிவாஜி கணேசனுக்கு மிக பெரிய அளவிலே ஆறுதலாக இருந்தவர். காங்கிரஸ் கட்சியை பற்றி மிக சிறப்பாக செயல்படுகிறார் என்று அண்ணன் சிவாஜியினுடைய வாயாலேயே மனமாற வாழ்த்தினார். அந்த அளவிற்கு தமிழக காங்கிரஸை வீழ்ச்சி அடைந்து கிடந்த தமிழக காங்கிரஸை தூக்கி நிறுத்திய ஒரு மாபெரும் தலைவர். எனக்கு அவருடன் சிவாஜி மன்றத்திலிருந்து ஆரம்ப காலத்திலிருந்து 45 வருடங்களாக தொடர்ச்சியாக எனக்கு தெரியும். அண்ணனுடன் நான் பழகி இருக்கிறேன். அண்ணன் சிவாஜி வீட்டிற்கு வரும்போது மிக உற்சாகமாக இருப்பார். அதே சமயத்திலே 2000க்கு பிறகு தலைவராக வந்தது, செயல் தலைவராக வந்தது, மத்திய மந்திரியாக இருந்தது, இது போன்ற நாட்களிலே காலங்களிலே தொண்டர்களிடையே மிக நெருக்கமாக பழகி கட்சியை எப்படியெல்லாம் வளர்க்க வேண்டும், குக்கிராமங்கள் முதல் கொண்டு இந்த கட்சியை கொண்டு சென்று வளர்த்தவர் அவர். இன்னமும் கூட சில கிராமங்களில் குக்கிராமங்களில் அவருடைய தேர்தல் காலத்திலே செயல்பட்ட நிகழ்வுகள் சுவற்றிலே இருக்கிறது. அந்த அளவிற்கு அவர் இந்த கட்சியை கொண்டு சென்றார். கட்சி மிகப்பெரிய பலத்தை அடைந்தது. வெளியில் இருந்த இங்கிருந்து சென்றவர்களை ஒன்றிணைத்து ஒருவராக இருந்தாலும் இருவராக இருந்தாலும் 2000 பேர் இருந்தாலும் அவர்களை எல்லாம் அழைத்து பேசி மரியாதை கொடுத்து இந்த கட்சிக்கு பலத்தை ஏற்படுத்தியவர். அதே போன்று அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியிலே அன்னை சோனியா காந்தி நம்பிக்கைக்குரியவராகவும், ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி அவர்களிடத்தில் மிக நம்பிக்கைக்குரியவராகவும், தமிழகத்திலே ஏதாவது என்றால் காங்கிரஸை பற்றி விவாதிக்க வேண்டும், பேச வேண்டும் என்றால் அண்ணன் EVKS இளங்கோவன் அவர்களை அழைத்து பேசி ஒரு முடிவெடுப்பார்கள். அந்த நிலையிலே இருந்தவர். அவருடைய இழப்பு காங்கிரஸ் கட்சிக்கும் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய இழப்பாகும். நாங்கள் மிகவும் வருத்தத்துடன் அவருடைய இறுதி மறைவை பற்றி வருத்தப்படுகிறோம். ஏனென்றால் இது போன்ற தலைவர் வந்து சட்டமன்றத்திலே போய் ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள அவர் வந்து மறைந்து விட்டார். அதில் எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம் உண்டு. அந்த ஈரோடு மாவட்டத்தின் மக்களும் மிக வருத்தத்தில் இருக்கின்றார்கள். அது அவருடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறோம். வணக்கம். இங்கே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த 3 சிலைகளை திறந்தது தியாகி ஆண்டியப்பன் அவர்கள் ஏற்பாட்டிலே அவருடைய முழு சொந்த செலவிலே திறந்த இந்த 3 சிலைகளுக்கும் முழுமையாக வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை நிறைவுபடுத்தி கொடுத்தவர். அதில் அவர் மிகப்பெரிய மரியாதை வைத்திருந்தார் தியாகி ஆண்டியப்பன் அவர்கள். அவர்களிடத்திலே அவரும் மிக அன்பாக தலைவர் தலைவர் என்று தியாகி ஆண்டியப்பன் அவர்களை மிக பாராட்டுவார். நான் எல்லா நிகழ்வுகளிலும் உடன் இருந்திருக்கிறேன். அந்த வகையிலே கூட எங்களுக்கு வருத்தமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
ஐயா, அந்த.